இப்ப நான் பாடுறேன், எம்எல்ஏ பேர் போட்டு. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி. போடு ஓடு பாப்போம்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். முடிஞ்சா எம்எல்ஏ கை வச்சு பாரு, எம்எல்ஏ வழக்கு போட்டு பாருன்னு பத்திரிகையாளர் சந்திப்பு தோறும் naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் கோரிக்கை வச்சுட்டே இருந்தாரு. அந்த கோரிக்கைக்கு இப்போது அரசாங்கம் செவிசாய்த்திருக்கிறது. Seeman மீது வழக்கு பதிவு செய்யப்பட இருக்கு. என்ன வழக்கு இது, என்ன பின்னணி, அண்ட் இந்த விஷயத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இடைத்தேர்தல் சமயத்தின் பொழுது naam tamilar கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் sattai durai murugan பேசியிருப்பார். அதுல ஒரு பாடல் ஒன்று, அந்த பாடல்ல கலைஞர் கருணாநிதி தொடர்பாக அவரை இழிவுபடுத்துற வகையில ஒரு பாடல், அதுல சாதிய ரீதியான ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருப்பாரு. அந்த வார்த்தையை சொல்லி கலைஞரை விமர்சனம் செஞ்சிருப்பாரு அந்த பாடல்ல. இது வந்து ஒரு மிகப்பெரிய அவுட்ரேஜ சமூக வலைதளங்கள்ல கிளப்புனுச்சு. ஏன் அப்படின்னா, ஒரு மாநிலத்தினுடைய முன்னாள் முதல்வர், ஒரு தமிழ்நாட்டை ஆண்ட கட்சியினுடைய ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியினுடைய முன்னாள் தலைவர், அவர் குறித்து நீங்க விமர்சனம் வைக்கலாம், அவர் மீது ஆயிரம் குறைகளை நீங்க சொல்லலாம். ஆனா சாதி ரீதியாக பேசுறது அப்படின்றத நம்ம எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதுவும் மேடையில அவர் பேசுறாரு, கீழே அந்த கட்சியினுடைய தலைவர் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்காரு. இது என்ன மாதிரியான எக்ஸாம்பிளை நம்ம சமூகத்துக்கு செட் பண்றோம், இதை கண்டிக்கணும்னு எல்லாருமே குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டார். அவர் கைது செய்த செய்யப்பட்ட உடனேயே Seeman அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, உடனடியாக நான் இப்ப அந்த பாட்டை பாடுறேன், அதாவது சாதி ரீதியா பேசி, அதுவும் ஒரு கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இவ்வளவு சாதி ரீதியா கேவலமா பேசி கைதாயிருக்காரு என்ற கேள்வியை கேட்டா, அவர் என்ன கேவலமா ஜாதி ரீதியா பேசுறது, இப்ப நான் பேசுறேன் பாருங்கன்னு அண்ணன் வந்து அதை வந்து பிரஸ் மீட்ல அப்படியே Seeman அந்த பாடலை பாடினாரு. அடுத்து திரும்ப இன்னொரு இடத்துல பாடுறாரு. அந்த கட்சியினுடைய தொண்டர்களை வந்து உசுப்பேத்தி விடுறாரு. இப்போ கட்சியினுடைய தலைவரே அது தொடர்பான ஒரு சாதி தொடர்பான சாதிய இழிவு தொடர்பான எந்த பிரச்சனையும் இல்லாமல் முழங்கும் பொழுது அந்த கட்சியினுடைய அவருடைய ரசிக குஞ்சுகள் என்ன பண்ணுவாங்க, ஆப்வியஸா அதை ஃபாலோ பண்ண தானே செய்வாங்க. அதே மாதிரி அந்த கட்சியினுடைய தொண்டர்கள், அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்கள்னு எல்லாருமே அந்த சாதி ரீதியான வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாங்க. அண்ணன் வந்து ரெக்வஸ்டும் வச்சிருந்தாரு, முடிஞ்சா என் மேல வழக்கு போடுங்க, நான் இப்ப பாடுறேன் இந்த பாட்டை, என் மேல கேஸ் போடுங்க, என் மேல வழக்கு போடுங்க, முடிஞ்சா போட்டு பாருன்னு சவால்லாம் விட்டுருந்தாரு. அந்த சவாலை இன்னைக்கு எஸ்சி எஸ்டி ஆணையம் ஏற்றுக்கொண்டிருக்காங்க. அவங்க தமிழக அரசுக்கு அந்த பரிந்துரை கொடுத்திருக்காங்க. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் வழக்கு பதிவு செய்யப்படணும் அப்படின்ற அந்த டிமாண்டையும் முன் வச்சிருக்காங்க. Seeman மீது வழக்கு பதிவு செய்யப்பட இருக்கு. சோ இந்த விஷயத்தை நம்ம எப்படி பாக்குறோம்? Seeman மீது வழக்கு பதிவு செய்யப்படுறது சரியான்னு கேட்டீங்கன்னா நூறுல இருநூறு சதவீதம் சரி. டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்து இந்த விவகாரத்துல தமிழக அரசினுடைய ஆக்ஷன் வந்து நம்ம வரவேற்க தான் செய்யறோம். எஸ்சி எஸ்டி ஆணையத்தினுடைய பரிந்துரை மிகவும் சரியானது. ஏன் அப்படின்னா, ஒரு கட்சியின் மீது, ஒரு கட்சி தலைவர் மீது நமக்கு விமர்சனம் இருந்தால் அதை கண்ணியமான முறையில, நாகரிகமான முறையில நம்ம கண்டிப்பா முன்வைக்கலாம். அண்ட் யாருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட நபர்கள்லாம் கிடையாது, எல்லாரும் விமர்சனத்திற்கு உட்பட்டவர்கள் தான். நம்ம யாரை வேணாலும் விமர்சிக்கலாம். ஆனா அதுக்கான லைன் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. நான் வந்து என்ன வேணா ஒருத்தரை பேசுவேன், அது என்னோட உரிமை, அது என்னோட கருத்து அப்படின்றத நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதுவும் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்து கொண்டு அவர் பின்னாடி தொண்டர்கள் இருக்காங்க, தமிழ்நாடு முழுக்க அவங்க பெரிய ஒரு ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அதற்கான பொறுப்பு அப்படின்றது ரொம்ப கூடுதலாக இருக்க வேண்டிய ஒண்ணு. பட் அதெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல அவருக்கு. ரொம்ப பொறுப்பே இல்லாம அவருடைய கொள்கை பரப்புச்சாளர் ஒரு தவறை செய்து அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அது வந்து ஒரு திட்டமிட்ட கைதுன்ற அளவு கூட அவர் வந்து அதை எதிர்க்கலாம். ஆனா அந்த பாடலை, அந்த சாதி ரீதியான வார்த்தையை திரும்ப திரும்ப ஊக்கப்படுத்துகிற வேலையை சீமான் செய்தார். எந்த சீமான் அப்படின்னா, இதே சாதி ரீதியான அந்த வார்த்தையை ஏற்கனவே ஒரு அவருடைய தம்பி படத்துல ஒரு பாடல்ல பயன்படுத்தி அது தொடர்பாக பல்வேறு தமிழ் ஆர்வலர்கள், எழுத்தாளர்கள் எல்லாம் அவர்கிட்ட அது தொடர்பாக பேசும் பொழுது அது தவறு அப்படின்னு சுட்டி காட்டும் பொழுது அதற்காக ஏற்கனவே மன்னிப்பு கேட்ட சீமான் திட்டமிட்டு அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப பயன்படுத்துறாரு எல்லா இடத்துலையும். அது சாதி ரீதியான வார்த்தைன்னு அவருக்கு தெரியும். அதை பேசிய அந்த naam tamilar கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகனுக்கும் தெரியும். சாட்டை துரைமுருகன் கூட ஒரு ஃப்ளோல மேடையில பாடிட்டாரு. பட் அது தெரிஞ்சும், அது தவறான வார்த்தைன்னு தெரிஞ்சும், இழிவான வார்த்தைன்னு தெரிஞ்சும், சாதி ரீதியாக ஒருத்தவங்களை டிஸ்கிரிமினேட் பண்ணக்கூடிய வார்த்தைன்னு தெரிஞ்சும் மீண்டும் மீண்டும் அதை பயன்படுத்தக்கூடிய வேலையை சீமான் செஞ்சுட்டே இருந்தார். அப்போ சீமானினுடைய எண்ணம் அப்படின்றது என்ன? சாதி ரீதியாக ஒரு ஒடுக்குமுறை இந்த சமூகம் சந்திச்சிருக்கு. இந்த நாட்டினுடைய பெரும்பான்மையான மக்கள் சாதி ரீதியாக சுரண்டப்பட்டிருக்காங்க, வஞ்சிக்கப்பட்டிருக்காங்க, சாதிய இழிவை சுமந்துட்டு இருக்காங்க. ஒரு சில கூட்டத்தை தவிர்த்து பாக்கி எல்லாருமே சாதி ரீதியான இழிவை இன்னும் சுமந்து கொண்டு இருக்கிறாங்க. அவர்கள் டிஸ்கிரிமினேட் செய்யப்படுறாங்கன்றது தெரிஞ்சும் அது குறித்து எந்த புரிதலும் எனக்கு கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. என்னோட ஈகோவுக்கு நான் திரும்ப திரும்ப பேசுவேன். ஒரு கட்சியை எனக்கு எதிர்க்கணும், கலைஞரை எதிர்க்கணும், திமுக எதிர்க்கணுன்றதுக்காக நான் திரும்ப திரும்ப பேசுவேன் அப்படின்னா சீமான் என்ன மாதிரியான தலைவர்னு அடிப்படையில ஒரு கேள்வி வந்து நமக்கு எழுது. அவருக்கு அந்த வார்த்தை சாதி ரீதியான வார்த்தைன்னு தெரிஞ்சும் மீண்டும் மீண்டும் பயன்படுத்தினாரு. பட் அவருக்கு அரசாங்கத்தை பத்தியோ சட்டத்தை பத்தியோ அல்லது மக்கள் பத்தியோ மக்களின் உணர்வுகள் பத்தியோ எந்த கவலையும் கிடையாது. அவருக்கு அவருடைய ஈகோ தான் முக்கியம். அவருக்கு திமுக எதிர்க்கிறதுக்கு என்ன பயன்படுத்தணும், நான் எதை வேணா பயன்படுத்தணுன்ற லெவலில் தான் சீமான் இதை அணுகியிருக்காரு. இவ்வளவு இம்மெச்சூரான ஒரு தலைவர் தான் சீமான் அப்படின்றது இந்த விவகாரத்துல அப்பட்டமாக வெளியானது. சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்ட போது சீமானை கைது செய்யணுன்ற கோரிக்கையை நம்ம முன் வச்சோம். ஏன் அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் இந்த வார்த்தையை பேசி உடனடியாக ஒரு பம்பு பம்முனாரு. என்ன பம்பு அப்படின்னா, ஆஹ் கைது செய்து அன்னைக்கு சாயந்தரம் அவர் ஜாமீன்ல அவருக்கு விடுவிச்சிட்டாங்க. உடனடியாக அந்த செய்தியாளர்களை சந்திச்சு, எனக்கு சத்தியமா தெரியாது, இந்த வார்த்தையை வந்து சாதி ரீதியான வார்த்தையை நிஜமாவே தெரியாது, அப்படிதான் தெரிஞ்சுதான் அந்த வார்த்தையை பயன்படுத்திருக்க மாட்டேன் அப்படிலாம் கதை விட்டாப்புல. அவருக்கு ஆல்ரெடி தெரியும். ஆக்சுவலி அவரே அவருடைய நேர்காணல்ல பேசியிருக்காரு, அவர் தெரிந்த உண்மைதான் அது. பட் இருந்தாலும் அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து சமாளிக்கணுன்றதுக்காக அந்த உருட்டெல்லாம் உருட்டிருப்பாப்புல. அதுக்கப்புறம் இந்த கைது நடவடிக்கைக்கு அப்புறம் அவர் மீது சட்ட ரீதியான ஒரு ஆக்ஷன் எடுக்கப்பட்ட அப்புறம் எந்த இடத்துலையும் சாட்டை துரைமுருகன் இந்த வார்த்தையை திரும்ப பயன்படுத்தவே இல்லை. திரும்ப அந்த பாடலையும் அவர் பயன்படுத்தல, இந்த வார்த்தையும் எந்த இடத்துலையும் சாட்டை துரைமுருகன் பயன்படுத்தல. ஏன் அப்படின்னா சட்டம் தன்னுடைய கடமையை சரியா செஞ்சிருக்காங்க. அவரை பிடிச்ச ஒரு உழுக்கு உழுக்கணும்னா அவர் வந்து ஆஃப் ஆயிட்டாரு, தப்பு அப்படின்றத உணர்ந்துட்டாரு. அப்படி இல்லைன்னா கூட பயம், சொன்னா திரும்ப தூக்கி உள்ள போட்டுருவாங்கன்ற பயத்துல கப்பு சிப்புன்னு அமைதியாயிட்டார். சீமானை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஒரு வேளை கைது செய்யப்பட்டா கூட அது ஒரு விளம்பரம் நினைக்கிறதா நான் நினைக்கிறேன். இன்னும் இதை வச்சு ஒரு ஒரு லட்சம் ஓட்டம் நம்ம தேர்த்தலான்றதுதான் சீமானுடைய எண்ணமாக இருக்கு. அதனாலதான் மீண்டும் மீண்டும் இந்த வார்த்தையை சீமான் பயன்படுத்திட்டே இருக்காரு. இப்ப சாட்டை துரைமுருகன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவரை கைது செய்த மாதிரி சீமான் மீதும் பண்ணிட்டு வந்தா சீமான் வந்து அடங்கிடுவார். அதுக்கப்புறம் அவர் சத்தியமா இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தவே மாட்டாரு. அவங்க தம்பிகளும் எந்த வார்த்தையும் பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா எஸ்பி அருண்குமாரோட ஒரு சண்டை போட்டு திரும்ப அவர் கொஞ்சம் ரிட்டார்ட் பண்ண உடனேயே சுற்றறிக்கையெல்லாம் விட்டாங்களா, இனிமே நம்ம தமிழ் தேசியத்தை தான் பேசணும், ட்விட்டர்ல வேற எதையும் பேசாதீங்க, கருத்தியல் ரீதியா பேசினான்னு உடனடியா பல்ட்டி அடிச்ச கூட்டம் தான் இந்த கூட்டம். ஸோ இவங்க வந்து அப்படியே திரும்ப திரும்ப இதெல்லாம் பேசுவாங்கன்றதெல்லாம் நான் நம்பல. சட்டம் வந்து சரியாக தன்னுடைய கடமையை செய்யும் பொழுது Seeman நிஜமாகவே இந்த மாதிரியான சாதி ரீதியான வார்த்தையை பயன்படுத்த மாட்டார் அப்படின்றதுதான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கு. ஸோ இந்த முடிவு அப்படின்றது ரொம்ப சரியானது. அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுறதை நம்ம இருநூறு சதவீதம் வரவேற்கிறோம். இரண்டாவதாக இப்போ சிலர் வருவாங்க, அண்ணனுக்கு வந்து கருத்துரிமை பாதிக்கப்பட்டுருச்சு, ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை பண்ணிட்டாங்க அப்படின்லாம் சிலர் வருவாங்க. அவங்க யாரையுமே நம்ம ஏற்றுக்கொள்ளவே கூடாது, அவர்களை அப்படியே புறக்கணிக்கணும். இன்ஃபேக்ட் அவங்க தான் ரொம்ப டேஞ்சரான பர்சன். சீமானுடைய அவருடைய நடவடிக்கையை கேள்வி கேட்காம, அவர் சாதி ரீதியான திமிராக பேசக்கூடிய இந்த வார்த்தை எதையுமே கேட்காம அதுக்கு ரியாக்ஷன் நடக்கும் பொழுது அதை வந்து குறவு சொல்லக்கூடிய நபர்கள், அதை தவறுன்னு சுட்டி காட்டக்கூடிய நபர்கள் தான் ரொம்ப ரொம்ப டேஞ்சரான நபர்கள். அண்ணன் வந்து சாதி ரீதியாக தொடர்ச்சியான இழிவான வார்த்தையை பயன்படுத்திட்டே தான் இருக்காரு. அவர் டிஸ்கிரிமினேஷன் தெரிஞ்சு பண்றாரா தெரியாம பண்றாரான்லாம் நமக்கு தெரியல. அதை பத்தி அவருக்கு பிரச்சனையே கிடையாது. இன்ஃபேக்ட் இப்போ ரீசெண்டா கூட எல்முருகன் குறித்து ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருந்தார். அவர் வந்து ஒரு மொழி சிறுபான்மையினர், அவரு அவருக்கு நீங்க எப்படி கொடுக்கலாம், அவர் வந்து ஒரு தெலுங்கர், அவரு தமிழர்களை நீங்க வந்து அமைச்சர் பதவி கொடுக்கலன்னு சொல்லிட்டு மீண்டும் அருந்ததியர் சமுதாயத்தை வம்பிழுக்கக்கூடிய ஒரு வேலையை Seeman வந்து செஞ்சிருக்காரு. அப்போ இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகம், மிகவும் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய பட்டியல் சமூகம் மீது அண்ணனுக்கு ஏதாவது வன்மம் இருக்கான்னு தெரியல. ஏன்னா மேடையில பேசும்போதெல்லாம் ஆதி தமிழ் குடி அது இதுன்னு அடிச்சு விடுவாரு. ஆனா அவருடைய ரியாலிட்டி அப்படின்றது முழுக்க முழுக்க வன்மமா தான் இருந்திருக்கு. சாதி ரீதியாக இங்க நடக்கக்கூடிய எந்த பிரச்சனைக்கும் ஒரு குரல் கொடுத்ததெல்லாம் கிடையாது. ஏன்னா அதெல்லாம் தூக்கிட்டு வருவாங்க, எங்க அண்ணன் மீது போய் எஸ்சி எஸ்டி வழக்கா, ஆதிக்குடிகளுக்காக எவ்வளவு அண்ணன் பேசியிருக்காரு தெரியுமா, பொது தொகுதியில நிறுத்த வச்சிருக்காரு தெரியுமா, இங்க இருக்கக்கூடிய சாதிய ஒழிப்பு போராளி அண்ணன் தெரியுமாலாம் கதை விடுவாங்க. அப்பெல்லாம் அண்ணன் சாதி ஒழிப்பு போராளி எல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி சாதி ஒழிக்கிற வேலையும் அவர் தமிழ்நாட்டுல செஞ்சதும் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய சாதி ஒழிப்பு வேலையை பெரும்பான்மையாக செய்து கொண்டிருக்கிறது அல்லது முழுக்க முழுக்க செஞ்சுட்டு இருக்கக்கூடியது இங்க இருக்கக்கூடிய பெரியார் இயக்கங்களும் இடதுசாரிகளும் அம்பேத்கர் இயக்கங்களும் தான். அவங்கள தாண்டி வேற யாரும் இங்க எந்த வேலையும் செஞ்சது கிடையாதுன்றதுதான் உண்மை. இன்ஃபேக்ட் அண்ணனுடைய நண்பர்களாகலாம் யார் இருப்பாங்கன்னு பாப்பீங்கன்னா, சாதி சங்கத்தோட தலைவர், பெரிய ஜாதி சங்க தலைவரா இருப்பாப்புல. அவர் வந்து அண்ணன் கிட்ட வந்து அப்படி ரொம்ப நெருக்கமா பேசுவாரு. அந்த கட்சியினுடைய சாட்டை துரைமுருகன் பேசுவாரு. இவங்க எல்லாம் எப்படிப்பா என்ன நீங்க வந்து தமிழ் சாதிகளை ஒன்றிணைக்கணும்ன்றீங்க, அவன் தனியா ஜாதியை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கான், நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து எப்படி உங்களால கை கொடுத்து சந்தோஷமாக இருக்க முடியுதுன்னு கேட்டா அதுக்கெல்லாம் பதிலே இருக்காது. இங்க இருக்கக்கூடிய சாதி ஆதிக்கவாதிகள் எல்லாரும் அண்ணனோட நெருக்கமா தான் இருக்காங்க. அதை தாண்டி சாதி ஒழிப்பு களத்துல அண்ணன் எந்த வேலையும் செய்தது கிடையாது. அல்லது பட்டியல் சமூக மக்களினுடைய பிரச்சனை, இன்னைக்கு தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக, கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்ற அந்த பிரச்சனைகளுக்கு எதிராக, இல்ல தொடர்ச்சியாக பல இடங்கள்ல நடக்கிற பட்டியல் சமூகத்தினுடைய பிரச்சனையை அண்ணன் Seeman எங்கேயாவது அட்ரஸ் பண்ணியிருக்காரான்னு கேட்டீங்கன்னா அவர் எந்த இடத்தையும் அதை அட்ரஸ் பண்ணதான் கிடையாது. அதிகபட்சம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடந்தா அதிகபட்சமாக வந்து ஒரு வள்ளுவர் கோட்டத்துல ஒரு ஆர்ப்பாட்டத்தை போட்டு அண்ணன் வீட்டுக்கு கிளம்பிடுவாரு. அது என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீங்க கொல்கட்டா பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு சாதாரண பிரச்சனை இருந்தாலும் சரி, அண்ணனோட அதிகபட்ச வேலை அப்படின்றது இது மட்டும் இதுவா மட்டும்தான் இருக்கும். அதை தாண்டி சமூகத்துல சமூக மாற்றத்திற்கு இங்க சாதி மறுப்பு திருமணமா இருக்கட்டும், அதனால அதுல இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், சாதிய சிக்கல்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது அல்லது சாதியவாதிகளை எதிர்த்து சண்டை போடுறது, இந்த மாதிரியான எந்த வேலையிலையும் எந்த காலத்திலையும் Seeman கலந்துக்கிட்டதும் கிடையாது, கலந்து கொள்ள போவதும் கிடையாது. ஸோ அவர் வந்து ஒரு சாதி ஒழிப்பு போராளி அப்படின்லாம் யார் தூக்கிட்டு வந்தாலும் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதற்கான வரலாறு இங்க கிடையவே கிடையாது. அண்ணன் வந்து சாதி ஆதிக்கவாதிகள், சாதியவாதிகள், லெட்டர் பேட் ஜாதி சங்க கட்சியெல்லாம் போய் Seeman கூட போட்டோ எடுத்து போடுறதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மற்றபடி சாதி ஒழிப்பு காலத்துல எதுவுமே செஞ்சது கிடையாது. பட்டியல் சமூக மக்களுக்கு ஆதரவாகவும் அவர்களுடைய களத்துக்காகவும் வந்து இவர் நின்று சண்டை போட்ட மாதிரி எந்த வரலாறும் கிடையாது. ஆஹ் ஸோ அண்ணனை வந்து ஒரு சாதி ஒழிப்பு போராளின்னு சொல்றது அல்லது பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்றது எல்லாம் எந்த வகையிலும் நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த முடிவு அப்படின்றது இருநூறு சதவீதம் சரியானது. இதற்கு மேலாவது இவர் இப்படி அநாகரிகமாக பேசுவதை, என்ன வேணா வாய்க்கு வந்ததை பேசலாம், ஆஹ் வாய்க்கு வந்ததை தம்பிகளை விட்டு சமூக வலைதளங்களை எழுதலாம் அப்படின்ற இந்த அநாகரிகமான அரசியலை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. இந்த விவகாரம் தொடர்பாக உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் என்ன, நீங்க எப்படி பாக்குறீங்கன்றதை கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்களுக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.